நமக்கு பெருமையும் மகிழ்ச்சியும் தான். என் தம்பிக்கு இந்த படைப்பை படைக்க தோள் நின்றவங்க எல்லோருக்கும் என்னுடைய பேரன்பும் பெரும் நன்றியும். குறிப்பாக தம்பி குரலமுதன் எல்லோருக்கும். அதில் அவன் கஷ்டப்பட்டு எடுத்தாலும் சிறந்த கலைஞர்களை கூட வச்சுக்கிட்டான். தம்பி சில்வா, என் தம்பி தினேஷ், ஸ்ரீதர் போன்ற தம்பிகளையெல்லாம் கூட வச்சுக்கிட்டு நல்ல படத்தொகுப்பு இருக்குது. சிறந்த படத்தொகுப்பு. ஒளிப்பதிவாளர் மிக அருமையாக பதிவு பண்ணியிருக்கார் அந்த முந்திர காடுகளை, அந்த இடத்தையெல்லாம். படம் மாபெரும் வெற்றி அடையணும். அது என்னென்னா, எப்போவாவது உங்களுக்கு தெரியும், தமிழர்களினுடைய அடையாளங்கள்லாம் மறைக்கப்படுது. தமிழருடைய எங்களுக்கென்று யாரும் இல்லாதது போல காட்டப்படுது. எங்களுக்கென்று பெண்ணிய உரிமையா அதை பேச தமிழனுக்கு எவனும் இல்லை. பெண்கள்லாம் இல்லைன்னா எப்படி பெண்ணை காப்பிய நாயகியாக வைத்து பாடிய ஒரு இனத்தில் பெண்ணை போற்றாமல் என்ன செஞ்சிருப்போம்? 100க்கும் மேற்பட்ட பெண்பார் புலவர்கள் இருந்திருக்கிறார்கள். அவர்கள்லாம் கல்வியறிவு பெற்று பாடாமல் எப்படி வந்தாங்க? எப்படி வந்தாங்க? தமிழ் குடும்பங்களில் 90 விழுக்காடு எல்லாருக்கும் குலதெய்வங்கள் பெண்களாக இருக்கிறாங்க. எனக்கு வீரமாகாளி என்னுடைய குலதெய்வம். எல்லாருக்குமே இங்கே பெரும்பாலும் ஒரு ரெண்டு பேருக்கு தான் பேச்சு முத்தா ஐயனார் கற்பனை இருக்கும் இருக்குது. எல்லாருக்குமே பெண்கள் தான். பெண்களை குல தெய்வங்களாக வச்சு போற்றுகிற குடும்பத்தை நாங்கள் பெண்களை அடிமைப்படுத்தணும், நாங்கள் தான் அது பண்ணோம் அப்படின்னு. எங்களுக்கு பல்லு விளக்க தெரியாது, வேப்பங்குச்சி ஒடிச்சு விளக்கி விட்டவங்க தான் மாதிரி எல்லாத்தையுமே ஒரே ஆளுக்கு கொடுத்துறது. எங்களை போல ஒரு மாண்பு கொண்டு வாழ்ந்த இனம் உலக வரலாற்றில் உண்டா? எங்களைப் போல உலகத்தையே கட்டி ஆண்ட என் பாட்டன் அருண்மொழி சோழன் எந்த இனத்தையாவது அடிமைப்படுத்தி ஆண்டான் என்று வரலாற்றில் ஒரு துளி செய்தியை உங்களால் காட்ட முடியுமா? உங்களால் காட்ட முடியுமா? தமிழர்கள் யாரையாவது அடிமைப்படுத்தி ஆண்டார்கள், கொடுமைப்படுத்தி கொன்றார்கள் என்று எந்த இடத்திலையும் செய்தி இருக்காது, எந்த இடத்திலும் இருக்காது. எல்லாரும் மானுட நேயம் பேசினான். உலகத்தில் ஒரே ஒரு இனம்தான் உயிர்மை நேயம் பேசியது. பிறப்பு ஒக்கும் எல்லா மனிதருக்கும் என்று பாடவில்லை, பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் என்று பாடியது. பகுத்துண்டு பல் உறவுகள் என்று பாடவில்லை, பகுத்துண்டு பல் உயிர்கள் என்று பாடியது. எல்லாரும் என்ன பேசிட்டு இருந்தான், யாதும் ஊரே யாவரும் கேளீர், எல்லோரும் நம் உறவினர்கள் என்று பாடியவன் தமிழன் தான். உலகம் தழுவி நேசித்து நின்ற ஒரே இனம் தமிழன் தான். ஆனால் எங்களைத்தான் இன வெறியர்கள், மொழி வெறியர்கள், தேச துரோகிகள் எல்லாம் சொல்வார்கள். காவிரி நதிநீர் அவருக்கு, முல்லை பேரியாற்று நதிநீர் அவருக்கு, அவரவர் நிலத்தின் வளம் நீர்வளம் அவருக்கே என்றால் என் நிலத்தின் வளம் எனக்கே என்று நான் நின்றால் நாடு என்னாகும், இறையாண்மை என்னாகும், ஒருமைப்பாடு என்னாகும்? என்னுடைய நிலத்திலிருந்து வரும் நெய்வேலி பழுப்பு நிலக்கரி மின்சாரம் எனக்கே என்று நான் நின்றால் என்னாகும்? என்னுடைய நிலத்தில் எடுக்கப்படுகிற மீத்தேன், ஈத்தேன், ஹைட்ரோ கார்பன் எனக்கே என்றால் அணு உலை என் நிலத்தில், மின்சாரம் எல்லாருக்கும், வெடித்து செத்தால் சாவு தமிழனுக்கு. அப்படி அவரவர் வளம் அவரவர்க்கே என்றால் தமிழனுடைய வளம் தமிழனுக்கே என்று நின்றால் தேசிய ஒருமைப்பாடும் இறையாண்மையும் எங்கே போகும்? சொந்த நிலம், என்னுடைய பாட்டன் ஜம்புலிங்க முதலியாருடைய சொந்த நிலம் 500 ஏக்கர் நெய்வேலியிலே. இந்த நாட்டுக்காக 500 ஏக்கரை விட்டு கொடுத்த ஒருத்தன் என் தாத்தன் சம்புலிங்க முதலியார். அப்படி யாராவது உண்டா? 50,000. தாத்தா வழக்கறிஞர், அப்பா வழக்கறிஞர், அவர் வழக்கறிஞர். 50,000 அன்றைக்கு நீதிமன்றத்தில் நேர் நின்றால் சம்பளம் 50,000. பரம்பரை பிறக்கும் போது செல்வந்தனாக பிறந்த ஒரு மகன் இந்த நாட்டின் விடுதலைக்காக சொத்தம்பட்டையும் வித்து மக்களின் மானம் காக்க கப்பல் ஓட்டிய ஒரு தமிழன் எங்களுடைய பாட்டன் செக்கிழுத்து செத்தான் இந்த நாட்டின் விடுதலைக்காக. மாடு கூட இழுக்க திணறுகிற செக்கை இழுத்தவன் என்னுடைய பாட்டன் வ.உ. சிதம்பரனார். எப்படி இருக்கு? தொலைக்காட்சியில பேசும்போது வ.உ.சி, ம.பொ.சி, காமராஜர். ஆனால் ராமசாமி ஐயாவை சொல்லும்போது பெரியார் என்று சொல்ல வேண்டும், தந்தை பெரியார் என்று சொல்ல வேண்டும் என்கிறீர்கள். யாராவது ஒரு பெருந்தலைவர் காமராஜ், தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர், நேர்மையின் நேர்வடிவம் கக்கன், கப்பலோட்டிய தமிழன் வ.உ.சி, அப்படி யாராவது சொல்றீங்க? சொல்றது உண்டா? யாராவது நீங்க கேட்டது உண்டா? இல்ல விவாதங்கள்ல பொது மேடைகள்ல ம.பொ.சி, ஏன் சிலம்பு சிறுவர் ம.பொ.சி சொன்னால் நாக்கு சுலுக்கிக்கிறோமா? சுலுக்கிக்கிறோமா? நான்காம் தமிழ் சங்கம் தமிழ் வைத்தவன். கப்பல் ஓட்ட என் பாட்டனுக்கு 1 லட்சம் ரூபாய் அன்றைக்கு கொடையாக கொடுத்த கொடை வள்ளல் என் தாத்தன், என் பாட்டன் பாண்டித்துரை தேவனுக்கு, வள்ளல் பாண்டித்துரை தேவனுக்கு சிலை எங்கே? ஒரு வளைவுல சுற்றுல மரப்பாச்சி பொம்மை தண்ணி வச்சிருக்கான். பார்க்கும் போதெல்லாம் நெஞ்சு வெடிக்கும். ஒரு தமிழ் மகனுக்கும் அடையாளம் இல்லை, அழிக்கப்பட்டிருக்கான். அப்படி மறைக்கப்படக்கூடாது ஒரு மாவீரனின் வரலாறு, அழிக்கப்பட்டு விடக்கூடாது. இந்த வருங்கால தலைமுறைக்கு அவன் பாடம், அவனுடைய வாழ்க்கை ஒரு பாடமாக படிப்படையாக இருக்க வேண்டும் என்பதற்காக படைக்கப்பட்ட ஒன்றுதான் படையாண்ட மாவீரா. அதை கவனத்தில் வைத்துக் கொள்ளணும். நீங்க பார்க்கிறது குருவை சாதி வெறியன் என்று, நாங்கள் பார்க்கிறது அவன் சமூக சமத்துவத்திற்கு போராடியவன் என்று. அதைத்தான் இந்த படம் போதிக்கப் போகிறது. நாங்கெல்லாம் போராடுகிற எங்கள் வளர்ச்சிக்கு எதிரானவன் என்றீங்க. சிப்காட் தொழிற்சாலைங்கிற தொழிற்சாலையின் முதலாளி யார்? அந்த தொழிற்சாலைக்குள்ள என்ன தொழில், என்ன நடக்க போகுது, எது உற்பத்தி ஆக போகுது, அங்க வேலை யார், முதலாளி யார்? வளர்ச்சிக்கு எதிரானவன். எது வளர்ச்சி?
இங்கே மனித உழைப்பு மலிவாக கிடைக்குது. நிலத்தடி நீர் எவ்வளவு வேணாலும் உறிஞ்சிக் கொள்ளலாம். விளைநிலங்களை எத்தனை ஆயிரம் ஏக்கர் வேணாலும் பறித்து கொடுக்க அதிகாரங்கள். உற்பத்தி செய்கிற பொருளை விரைந்து எடுத்து செல்ல 8 வழிச்சாலை 4 வழிச்சாலை போடப்படுகிறது. தடையற்ற மின்சாரம் மக்களுக்கல்ல, தொழிற்சாலைகளுக்கு. அரை மணி நேரம் 1 மணி நேரம் அந்த மின்சாரம் தடைபட்டு உற்பத்தி இழப்பு ஏற்பட்டால் அந்த இழப்பை மத்திய மாநில அரசுகள் ஈடுகட்டும் புரிந்துணர்வு ஒப்பந்தம். முதலாளி வருகிறான், மனித உழைப்பை சுரண்டி சுரண்டி உழைப்பை சுரண்டி உற்பத்தியை பெருக்கி பல ஆயிரம் கோடி லாபத்தை கொண்டு போகிறான். அந்த முதலாளி வாழ்வான் வளர்வானா? வெறும் சம்பளத்தை வாங்கி சாப்பிட்ற நான் வாழ்வேன் வளர்வேனா? இது வளர்ச்சியா? இது வளர்ச்சியா? எது வளர்ச்சி? எது வளர்ச்சி? இவர்கள் கற்பிக்கிற வளர்ச்சி எது? பட்டினி இருந்து சத்தால் கட்டையில் எரிக்காமல் கரண்ட்ல எரிப்பது வளர்ச்சி தான். பிச்சைக்காரன் சொவிப் மிஷின் வச்சு பிச்சை எடுப்பது வளர்ச்சி. எங்களின் கனவு பிச்சைக்காரனை இல்லாத தேசத்தை படைப்பதுதான் எங்களுடைய வளர்ச்சி. அப்படி இருக்கா? அப்படி இருக்கா? அதற்காக போராடுகிறவனை வளர்ச்சிக்கு எதிரானவன் தேசத்துறை என்று கட்டமைப்பது எப்படி? எந்த எந்த தொழிற்சாலை அரிசி பருப்பை உற்பத்தி செய்யும்? அது நிலத்தில் தானே விளையணும். நீ வீட்டு மனையலாக்கி மாடியை கட்டி மாடியை மொட்டை மாடியிலே கத்தரிக்காய் தக்காளி வீட்டு தோட்டம் போடுகிறாய். இது எவ்வளவு பெரிய கொடுமை! எத்தனை எவ்வளவு எவ்வளவு விளைய வச்சிருவ நீ? எப்படி விளைநிலங்களை அழிச்சு அழிச்சு விண்ணூர்தி நிலையம் கட்டுது. நீ பறக்கிறவனை பற்றி கவலைப்படுகிறாய், பசியோடு இருக்கிறவனை பற்றி கவலைப்பட மாட்டேங்கிறாய். 28 கோடி மக்கள் இரவு உணவில்லாமல் தூங்கச் செல்கிறார்கள் இந்த நாட்டிலே. இந்த நாட்டிலே பல கோடிக்கணக்கான பச்சிலை குழந்தைகள் பசியோடு உறங்க போகிறார்கள் இந்த நாட்டிலே. எது வளர்ச்சி? எது வளர்ச்சி? எல்லாருக்கும் சரியான சமமான தரமான கல்வியை கொடுக்க நாடு முன்னேறுகிறது, வளர்ச்சியை நோக்கிய பாதை. எல்லோருக்கும் சரியான சமமான தரமான மருத்துவத்தை கொடுக்க நாடு போராடுகிறது, சரியான வளர்ச்சி. அதுவா? அப்படி ஏதாவது இருக்கா? அப்படி ஏதாவது திட்டம் இருக்கா? அப்படிதான் நீ நெய்வேலி பழுப்பு நிலக்கரியில் 66 ஏக்கரை இதுவரை எடுத்திருக்கிறாய், இன்னும் 20 ஏக்கரை எடுத்து வச்சிருக்கிறாய். என் தாயின் ஈரக்குலை ஏன் இருக்கிறாய்? மீத்தேன் ஈத்தேன் ஆடு மாட்டு கழிவில் எடுக்க முடியும், மக்கிய இலைதலை கழிவில் எடுக்க முடியும், மனித கழிவிலை எடுக்க முடியும் என்ற இயற்கையின் வாய்ப்பு இருக்கும்போது எதுக்கு என் பூமி தாயின் ஈரக்குலையை இதயத்தை அறுக்கிறாய் என்று கேள்வி கேட்பவன் இந்த நாட்டின் வளர்ச்சிக்கு எதிரானவனா? எதிரானவனா? போரின் பேரழிவுக்கு பிறகு கூட மக்களை குடியேற்றி விட முடியும், மீள் குடியேற்றம். ஆனால் நெய்வேலியில் பழுப்பு நிலக்கரி நீ தோண்டி எடுத்த 66 ஏக்கரில் மறுபடியும் மக்களை குடியேற்ற முடியுமா? சொல்லு, நீ குடியேற்ற முடியுமா? வீட்டுக்கு ஒருவருக்கு வேலை என்று சொன்னீர்கள், 299 பேர் வேலை வாய்ப்பு கொடுத்தீர்கள், ஒருவன் கூட தமிழன் இல்லை. போராடியவன் நானும் எங்கள் சின்னையா அன்புமணி மட்டும்தான். அந்த இடத்துல 2 பேர் தான் கேட்டான். எவன் கேட்டான் அந்த நாட்டில்? நிலம் என்னது, வளம் என்னது? நான் நிலத்தை கொடுத்துட்டு வீட்டை காலி பண்ணி வேற இடத்துக்கு போனேன், வேற யாவது எனக்கு இருக்கா? இல்ல.
இதை எதிர்த்து போராடினால் நிலமிழந்தால் பலம் இழப்போம். நாங்கள் சொந்த நாட்டிலே அகதியாக விரட்டப்படுகிறோம். இங்க வீடை இடிக்கிறாய் ஆக்கிரமிப்பு என்று, 60 ஆண்டுகளாக குடியிருந்தவரை வீட்டை இடிக்கிறாயே ஆக்கிரமிப்பு என்று. அவன் ஆக்கிரமிக்கும் போது என்ன பண்ணி கொண்டிருந்தாங்கிற கேள்விக்கு எவரிடத்திலே பதில் இருக்கிறது? ஆக்கிரமித்து கட்டப்பட்ட வீட்டுக்கு மின் இணைப்பை ஏன் கொடுத்தாய்? எரிவாயு இணைப்பு எதுக்கு கொடுத்தாய்? குடும்பத்தை ஏன் கொடுத்தாய்? வாக்காளர் உரிமை எதுக்கு கொடுத்தாய்? வரி எதுக்கு வாங்கினாய்? பதில் இல்லையே. அது நீர்நிலை ஆக்கிரமிப்பு. அப்ப 8 ஏக்கரை ஆக்கிரமிச்சு 4 கல்லறை கட்டி படுக்க வச்சிருக்கல கடற்கரை, அது கடல் நீர்நிலை ஆக்கிரமிப்பு இல்லையா? இதை இடி என்று சொன்ன நீதிமன்றம் அதை கட்டி என்று சொல்கிறது. என்ன நீதி? என்ன நீதி? அறிவார்ந்த தமிழ் சமூக மக்களை எவராவது இயற்கையின் அருங்கொடை பள்ளிக்கரணை ஏரியை குப்பையை போட்டு மூடுவான், அது ஆக்கிரமிப்பு இல்லையா? இதை எதிர்த்து போராடினால் நீங்கள் என்ன வேணாலும் நினைங்கள், இந்த நிலத்தின் வளத்தை மக்களின் நலத்தை எவன் கெடுத்தாலும் நாங்கள் போராடுவோம். அந்த மரபில் எங்கள் முன்னத்தி ஏர்தான் என் அண்ணன் காடுவெட்டி குரு, அவன்தான் படையாண்ட மாவீரன். அப்படி போராடியவன் தான் அவன். எனக்கிட்ட பேரம் பேசலையா? இந்த கூட்டணி வந்தால் குடும்பத்துக்கு இப்படி சொல்லலை, ஃபேமிலிக்கு 1000 crores settlement, party fund 1000 crores, 26ல் தம்பி சீஃப் மினிஸ்டர் வேட்பாளர் பேசுங்க பேசுங்க. நான் கூட கேட்டேன், காதிலே தேனை ஊற்றுறீங்க, கொஞ்சம் வாயில் ஒரு சொட்டை ஊற்றி விடுங்கன்னு கூட சொன்னேன். நான் ஒன்றும் ரொம்ப பெருசாக கேட்கல, ஐயா நான் என்ன செய்யணும், நான் என்ன செய்யணும்னு கேட்டேன். ஒரே ஒரு சந்திப்பு, அவங்க அப்படி சொல்லலை, ஒரு மீட்டிங் உங்களோட உட்காந்து பக்கத்தில் ஒரு படம் எடுத்துட்டா அதுக்கப்புறம் நான் அழைச்சி பேசினா எடுப்பீலான்னு கேட்டேன். பதிலே இல்லை. நாங்கள் என்ன, நாங்கள் திரைப்படத்துறையில் வந்து பஞ்சமலை நாங்கள் அந்த கட்சி ஆரம்பித்து அப்படியே நாட்டு முதலமைச்சராகி 5-6 பொண்டாட்டி கட்டி பெத்த பிள்ளைக்கெல்லாம் பதவி கொடுக்க, அதுக்கு நாங்கள் வரல. வீழ்த்தப்பட்டோம், எழணும், விழுந்து விழுந்த இடத்துலேருந்து எழணும், அது வழி இல்லை. இல்லை, அடிமையாக இருக்கிறான் என்பதை உணர்த்தி விடு, பிறகு அவனே கிளர்ச்சி செய்வாங்கிறாரு புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர். நாங்கள் அடிமையாக இருக்கிறத உணர்ந்துட்டோம், எந்திரிச்சிட்டோம். உணர்த்தின தலைவன் எங்கள் உயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். அதற்கு எங்களுக்கு முன்னாடி உணர்ந்து கிளர்ந்து எழுந்தவன் என் அண்ணன் காடுவெட்டி குரு அவர்கள். இன்றைக்கும் எங்க ஐயா, இன்னைக்கும் எங்க ஐயா கலங்கி சொல்வது குரு என்னோடு இல்லையேன்னு. குரு என்பவன் எங்கள் ஐயா மருத்துவர் ராமதாசின் இதய துடிப்பு என்பதை என்னரும் தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ளணும். மனச்சான்று. அவர் பக்கத்திலே என் அண்ணன் காடுவெட்டி குரு எல்லோரும் வெள்ளை சட்டை போடுவார்கள், அவர் மட்டும் இந்த மஞ்சள் சட்டை போட்டு தான் அமர்வார். இந்த சட்டை என் ஐயாவுக்கு பக்கத்தில் என் அண்ணன் குரு இருந்தால் 50,000 வீரர்கள் அவர் அருகில் இருப்பதற்கு சமமாக இருப்பார். அதுதான் குரு.
காடு வெட்டி குருனோன்னு காடை பூரா வெட்டி அழிச்சவன் எங்கள் பாட்டன் அரசேந்திரன், நாங்கள் இல்லை. இவன் நினச்சிக்கிறது காடை வெட்டுவார் போல் இருக்கு, அதனால காடு வெட்டின்னு. அவர் ஊர் பேர் காடு வெட்டி. பார்க்க எங்களையெல்லாம் பார்க்கும்போது கருப்பாக ஒரு மாதிரி இருக்கும்போது கரெக்டான என்னையெல்லாம் பார்த்தா சீமான் சிரிப்பானான்னு கேட்குற கூட்டம் இருக்குது. உண்மையிலேயே நாங்கள் உண்மையிலேயே என் சொந்தக்காரன் எங்கள் அண்ணன் பொண்ணுக்கிட்ட உங்கள் சித்தப்பா சிரிப்பாரா அப்படின்னு. சித்தப்பா பெரிய சிரிப்பாக போச்சு சித்தப்பா, என்ன நீங்கள் சிரிப்பீங்களான்னு கேட்குறாங்க சித்தப்பா. அது மாதிரி பார்க்க அவர் அப்படி ஒரு கரடு முரடா பெரிய ஆள் மாதிரி தெரியும். ரொம்ப மென்மையான இதயம் கொண்ட ஒரு மகன் என்னுடைய அண்ணன் காடுவெட்டி குரு அவர்கள். அவர் இல்லை, இன்னொரு 10-15 வருஷம் எங்களோட இருந்திருந்தால் இன்னைக்கு எனக்கெல்லாம் ஆசை தான். எங்கள் தாத்தாவுக்காக வயசாயிடுச்சு கலியபெருமாளுக்கு. என் அண்ணன் தமிழரசன் இன்னொரு 15 ஆண்டுகள் இந்த நிலத்திருந்தா சாதிய கட்சிகள் சாதிய அரசியலே இருந்திருக்கிறார். அவருடைய கொள்கை இந்த சாதியை அழிக்கிறது இல்லை, சாதின்னு பேசுகிறவனே அழிச்சிடுறது தான். அதானே கடைசியாக எங்கள் தாத்தா கலியபெருமாள் சந்திக்கும் போது எனக்கு என்னமோ நீ போகிற பாதை தான் சரியாக இருக்குன்னு சொன்னவர் அவர் தான். இவர் செய்கிறதா அவர் ஏன் அப்படி செய்கிறாயின்னு கேட்கல, நீ செய்யாதேன்னு சொல்லலை, செய்யின்னு சொல்லலை. எங்களுக்கு கற்பிச்சார் கலியபெருமாள். என்ன சொன்னாரு? மக்களை அணிதிரட்டி அரசியல் படுத்தாமல் புரட்சியை உன்னால் முன்னெடுக்க முடியாதுடான்ட்டு. ஆயுதமேந்திய கிளர்ச்சியின் மூலம்தான் மக்களை விடுதலை செய்ய முடியும், மக்களின் உரிமை மீட்க முடியும்னு நம்பி களத்துக்கு வந்த ஒரு மகன் தன் வாழ்க்கையின் கடைசி அனுபவமாக என்ன சொல்றாரு? மக்களை அணிதிரட்டி அரசியல் படுத்தாமல் புரட்சியை முன்னெடுக்க முடியாதுன்ட்டாப்ல. அதை தான் பேரப்பிள்ளை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ என் தம்பி தமிழ பேரரசு வைக்கிறாரு, நான் நாம் தமிழர்னு வைக்கிறேன். இன்னும் பல கட்சிகள் கூட வரலாம். ஆனால் அவன் சொன்ன மாதிரி ஒரு தாய் வயிற்றுல நாங்கள் பிறந்தோம். சின்ன பிள்ளையில இருக்கும்போது ஒரே வீட்டில் இருந்துட்டோம், படுத்து தூங்கிட்டோம். அப்புறம் தனித்தனி குடும்பங்கள் வரும்போது வாழ்வதற்கு தனித்தனியாக வீடு கட்டி போயிட்டோம். ஆனால் என் அண்ணன் மகனுக்கு கல்யாணம், எங்கள் அப்பாவுக்கு உடம்பு முடியல, நாங்கள் ஒன்றா கூடுவோம். அப்படித்தான். அதில் என்னுடைய தம்பியின் படைப்பு மிகுந்த பாராட்டுக்குரியதாக இருக்கும். அவன் சாதாரணமாக எதையும் தொடமாட்டான், தொட்டால் அதில் தீவிரமாக ஈடுபட்டு சிறந்த படைப்பாக கொண்டு வர அளவுக்கு ஒரு சிற்பி போல செதுக்குவான். அதான் என் தம்பியினுடைய சிறப்பு. அதிலே எங்களுக்கு பெருமைக்குரிய என் மகன் தமிழ், அவன் வந்து அவது மாமனிதர்லேயே அவன் நடிப்பு மிகச்சிறப்பாக இருந்தது. நான் பாராட்டினேன், ஒவ்வொரு தடவையும் அழைச்சி பேசுவேன். இந்தியன் 2ல் அவன் நடிப்பை பாராட்டினேன். நன்றி பெரியப்பா, நன்றி பெரியப்பான்னு சொல்லிட்டு இருப்பான். இந்த படத்துலையும் இப்போ என் அன்பு தம்பி வசந்தபாலன் ஒரு சொன்னது போகும்போது அந்த முன்பதிப்பில் அவன் அந்த இளம் வயதில் அவன் நடிச்சிருக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்குன்ட்டு அவன் சிறந்த ஒரு கலைஞனாக வந்து எங்கள் எல்லாருக்கும் பெருமை சேர்ப்பாங்கிறது என்னுடைய நம்பிக்கை. அது வந்து அதை அவ செய்வா. இன்னும் காலம் இருக்குது, நீ நம்பிக்கையோடு இரு. நமக்கான ஒரு காலம் வருது, நமக்கான ஒரு காலம் வருது, நாம் உருவாக்கி கொண்டிருக்கிறோம். ஏன்னா எங்களுக்கு கற்பித்த தலைவன் காலம் வரும் என்று காத்திருக்காதே, நமக்கான காலத்தை நாமே உருவா. பிரபாகரன் நெருப்பு ஆற்றிலே நீந்தியவன். அதனால் அப்படிப்பட்ட தலைவனின் பிள்ளைகள் நாங்கள். படையாண்ட மாவீராருக்கு தடை வருது, அது வருது, அதெல்லாம் இல்லை. எங்கள் கோட்பாட்டை தடை, அதை உடை, சிறை அதை நிறை, இதான் எங்கள் கோட்பாடு. வழக்கு இல்லை என்றால் விடியாது கிழக்கு. அப்படிதான் அப்படிதான். எனக்கு மட்டும் 260 வழக்கு இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அது நான் கூட சொன்னேன், நாங்கள் அந்த நீதிமன்ற வாசலில் தான் அந்த கோழி குண்டை அடித்து பழகணும்ட்டு. அதுவும் சில சில நீதிபதிகளுக்கு திடீர்னு மேலே பாஸ் வந்துடும், பார்க்கணும் வந்து நேரம் நிற்க சொல்லிடுவாங்க. அப்போ காலையில் சொல்லுவாங்க, காலையில் எப்படி அப்படி போகிறது, அதிகாலையில் உடனே போய் வர சொல்லு. எங்கள் ஒரு நாள் அவகாசம் கொடுங்க, நாளைக்கு வர, இப்படிலாம் நடக்கும். இதுக்கெல்லாம் பார்க்க முடியுமா? உயிரையே கொடுத்த ஒரு இனத்தில் நம்மை போராட்டம்லாம் ஒரு போராட்டம்லாம் ஒன்றும் கிடையாது. அது என் தம்பி கௌதமனை எவ்வளவு பாராட்டினாலும் தகும். ஆனால் அவனுக்கே இந்த முதலீடை கொடுத்து எந்த சூழ்நிலையிலும் துணை நின்ற இந்த தயாரிப்பாளர்கள், என் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கம். நீங்கள் வந்து நம்பிக்கையோடு இருங்க, படம் மாபெரும் வெற்றியடையும். இந்த படத்தை தயாரித்ததில் உங்களுக்கு ஒரு பெருமையும் நிமிர்வும் உங்களுக்கு கிடைக்கும். அதில் அது ஒன்றும் இல்லை. நீங்கள் எங்கள் அண்ணன் குருவுக்கு கொடுத்த காணிக்கை வச்சுருங்க, அப்படி நினச்சிக்கிறங்க, அப்படி நினச்சிக்கிறீங்க. என்னுடைய அன்பான வேண்டுகோள், இப்போ எங்கள் அண்ணன் வி சேகர் எல்லாம் சொன்னாங்க, மிகச்சிறந்த படைப்பு. ஏன்னா KS Gopalakrishnan நம்ம ஐயாவுக்கு பிறகு குடும்பமாக உட்காந்து படம் பார்க்குற மாதிரி இன்றைக்கி எனக்கு வியப்பு, ஒரு மனிதன் எப்படி இப்படி திரைக்கதை எழுச்சி உரையாடல் எழுதுறாருன்னு KS Gopalakrishnan ஐயா படத்தை பார்த்தா எனக்கு தோணும். அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் வி சேகர் அவர்கள் படத்தை பார்த்தா தான் ஒரு இயல்பான நடுத்தர வர்க்கத்தினுடைய வாழ்க்கையை எடுக்கிறதுக்கு இன்றைக்கி ஆள் இல்லை. ஐயா விசு அவர்கள் எடுத்தார்கள், அவர்கள் வேறு வாழ்க்கை முறையை எடுத்து வந்தாங்க. அதுக்கு இணைய எங்கள் அண்ணன் வந்து எடுத்தாங்க. அதில் ஒன்றா இருக்க கற்றுக்கணும்லாம் அதை விடலாம் ஒரு முற்போக்கு புரட்சிகரமான கருத்துக்களை அதில் எங்கள் அண்ணன் கவுண்டமணி அண்ணனுடைய கதாபாத்திரம்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். விரல் கத்த வீக்கம், ஒன்றா இருக்க கற்றுக்கணும், இதெல்லாம் சிறந்த படைப்பு. இன்னும் பெரிய வருத்தம் அவங்க படைப்பை நிறுத்திட்டது. எங்கள் அண்ணன் சிவசக்தி பாண்டியன் வந்து எவ்வளவு சிறந்த படங்களை தயாரித்தார், புதிய புதிய இயக்குனருக்கு வாய்ப்பு கொடுத்தார். நான்லாம் ஒரு தடவை அண்ணன்ட்ட போய் கதை சொன்னேன், இந்த கதையை சரி யார் கதாநாயகன் யாருன்னு தான் கேட்டார் ஒழிய இந்த கதை அப்படி இருக்குது இப்படி இருக்குது அப்படி ஒரு தயாரிப்பாளர் எங்கள் அண்ணன். அவரெல்லாம் தயவு செய்து படங்களை மறுபடியும் தயாரிக்கணும். ஆனால் இப்போ எந்த சங்கத்தில் யார் இருந்து எப்போ என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாத ஒரு குழப்பம் இருக்குது. அது முன்னாடிலாம் சொல்லுவாங்க தங்கம் செய்யாதது சங்கம் செய்யும்னு. இப்போ சங்கங்களே அங்கங்கங்களாக பிரிஞ்சு கிடக்கிறதுனால எதையும் சாதிக்க முடியாமல் இருக்குது. விரைவில் நம்ம எல்லாவற்றையும் பாதுகாக்குகிற ஒரு நல்ல அரசை நாம் எல்லோரும் சேர்ந்து நிறுவ வேண்டும். அது என்னுடைய அண்ணன் காடுவெட்டி குரு அவர்களினுடைய இலக்கும் அதுதான். நாங்கள் பேசியதல்ல, எங்கள் அண்ணன் உமாதேவன் கூட சொல்கிறாங்க, உமாதேவன் அவர்கள் தமிழ்நாட்டை தமிழன் ஆளணுங்கிறது இது எவ்வளோ பெரிய குற்ற சொல்லாவும் குற்ற செயலாகவும் பார்க்கப்படுது பாருங்க. எல்லாரும் தனித்தனியாக வீடு கட்டி குடியேறி போயிட்டான். ஆனால் என் வீட்டில் எல்லாரும் சேர்ந்து குடி கும்மி அடிச்சிட்டு இருக்கான். ஆளாளுக்கு ஒரு லட்டை ஒட்டிட்டு போயிட்டியே, என் லட்டை மட்டும் நொறுக்கி நொறுக்கி எல்லாரும் சாப்பிட்றான். என்னன்னு எனக்கும் புரியல. அதை கேட்டால் ஆ பாசிசம், ஆ சாவனிசம், ஆ இனவெறி, ஆ சிறங்கு சொறின்னு எதையோ பேசிட்டு இருப்பான். எனக்கு அந்த நேரம் ஒரு கோபம் வரும் பாருங்க. இப்போ சீமான் அவன் ஒரு இன வெறியங்கன்னு சொல்லும்போது நமக்கு ஒரு திமிரும் ஒரு பெருமிதமும். எங்கள் அண்ணன் சொல்லுவார்ல கவுண்டமணி, மறுக்கா மறுக்கா சொல்லு அப்படின்னு. அது ஏன்னா நம்மளை இனவெறின்னு சொல்லும்போது அப்போ நல்ல தமிழ் தாய்க்கு நல்ல தகப்பனுக்கும் தான் நம்ம பிறந்திருக்கோம். அதை உறுதி செய்கிறான் அவன், உறுதி செய்கிறான். என் மொழியில் நான் பேசணுங்கிறதும் என் மொழியில் நான் படிக்கிறதுங்கிறதும், நாங்கள் என் இன அடையாளத்தை நாங்கள் தமிழர்கள் என்று சொல்வது என் பிறப்பு உரிமை. இதை தடுக்க எவனுக்கு தகுதி நேர்மை இருக்குது? இது இருக்குது. ஏன்னா நாங்கள் அதிகாரமற்ற பிள்ளைகளாக இருக்கிறதுனால நீங்கள் ஆட்டம் காட்டிக்கிட்டு இருக்கா. 26 தேர்தலுக்கு பிறகு தெரியும் இந்த ஆட்டம்லாம் என்னன்னு தெரியும்ல, பார்க்க தானே போகிறோம் நாங்கள். எங்கள் அண்ணன் உமாதேவன் கோச்சிக்காமல் இருக்கணும். அது தராரு பாருங்க, பழைய முன்னாள் என் கட்சிங்கிறப்பல, அது என்னாலும் நம்ம கட்சி தான், கவனத்தில் வச்சுக்கணும். என்ன கணேசு? கணேசில் ரொம்ப இளம் வயதிலேயே சட்டமன்ற உறுப்பினராக வந்த என் தம்பி, நல்ல கல்வியாளன், ரொம்ப திறம்பட இயங்கக்கூடிய இது. எங்கள் ஐயாவினுடைய கனவை அந்த இளம் வயதிலே சுமந்து சென்று இன்று சின்னையாவினுடைய செல்ல பிள்ளையாக இருந்து அவருடைய கனவையும் தூக்கி சுமக்கிற ஒரு இளைய அரசியல் தலைமை. அவருக்கு என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும். என்னுடைய ஆறுயிர் இளவல் என் உயிர் தம்பி கௌதமன், அவருக்கு துணை நின்ற என் தம்பி பாலமுரளி, என்னுடைய தம்பிகள், நடன சண்டை இயக்குநர்கள், ஒளிப்பதிவாளர் எல்லோருக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும். உலகெங்கும் பரவி வாழக்கூடிய என் உயிர் சொந்தங்கள் எல்லோரும் என் அன்பு தம்பி கௌதமனுடைய இந்த சிறந்த படைப்பாக வரக்கூடிய படையாண்ட மாவீரா என்ற இந்த படத்திற்கு பெரும் ஆதரவையும் வரவேற்பையும் கொடுத்து நீங்கள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும். அது தமிழனாக பிறந்த ஒவ்வொருத்தருடைய பிறவி கடமை. அதை உணர்ந்து நீங்கள் செய்வீர்கள் என்று நான் உங்களை பேரன்பு கொண்டு வேண்டுகிறேன். உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய நிறைந்த அன்பும் நன்றியும் வணக்கமும். நன்றி.